இந்த வன்னியர்கள் திராவிட கட்சிகளை புறம் தள்ளினால் மட்டுமே நாம் முன்னேற முடியும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இல்லைன்னா வரவும் போறவங்களும் ஆண்டுட்டு போவான். இன்னைக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்திலிருந்து அந்த சமுதாயம் பின்னோக்கி இருக்கக்கூடிய காரணம் இதுவரை நம்ம ஆண்ட ஆட்சியாளர்கள் தான். எப்போது மாற்றத்தை கொடுக்க போறோம்? யோசிச்சு பாருங்க, எப்போ மாற்றத்தை கொடுக்க போறோம்? உணர்வோடு ஒன்றிணைய வேண்டும் என்கிற அந்த அடிப்படை உணர்வு கூட இல்லாத சமுதாயமாக இந்த சமுதாயம் மாறி இருக்கு. இல்லைன்னா விசிகாவுக்கு 28% அவர்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய ஓட்டு போகுது. ஆனா வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது 20% போகுது. எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய அளவுல ஒரு பின்னோக்கி தன்மை இருக்கிறதுன்றதை நாம புரிஞ்சுக்கணும். நம்ம வெற்றி பெற்று விடுவோம், வெற்றி பெற்று விடுவோம்னு சும்மா சொன்னா மட்டும் போதுமா? எப்படி வெற்றி பெறுவோம்? உணர்வால மட்டும்தான் வெற்றி பெற முடியும், ஒற்றுமையால மட்டும்தான் வெற்றி பெற முடியும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வும் ஒற்றுமையும் நம்ம இடத்துல இல்லை. அதுதான் எங்க பிரச்சனையா இருக்கு. திமுகவை சார்ந்தவர்கள் நம்மை வந்து மூளைச்சலவை செய்கிறார்கள், அது புரிய மாட்டாங்க. அதிமுக நம்மளை மூளைச்சலவை செய்யுது, அது புரிய மாட்டேங்குதே இந்த சமுதாயத்துக்கு. இதுதான் பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதன்மை சமுதாயமாக மக்கள் தொகையில நாம இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நாம நம்முடைய உணர்வால் இருந்தோம் அப்படின்னா, ஒற்றுமையோடு இருந்தோம்னா, பாமக நிற்கக்கூடிய 10 தொகுதியில குறைஞ்சபட்சம் 6 தொகுதி 7 தொகுதி அசால்ட்டா வெல்லலாம். எந்த கருத்து கணிப்பு வேணாம், அதை பத்தி எதுவும் பேச வேணாம். அப்படியே சாலிடா ஒரு 7 தொகுதி அடிக்கிறோன்ற நம்பிக்கையோட நம்ம.